இப்போ ஏம்மா, இந்த குட்டி கொண்டா ஒரு பழம் இருக்கு பாத்தியா?
ஆ.
இந்த பழத்தை வந்து சின்ன வயசுல இதே மாதிரிதான் ஒரு குட்டி பழம் நாங்க வாங்குவோம் ஊர்ல.
ம்.
ஓகே, அது வாங்கிட்டு அப்ப எங்க அம்மா என்ன செய்வாங்கன்னு தெரியுமா?
ம்.
இதே மாதிரி எங்க அம்மா தான் கட் பண்ணுவாங்க.
ம்.
கட் பண்ணிட்டு, இரு நான் உனக்கு காட்டுறேன். இதை கட் பண்ணிட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும், ஹார்டு.
அம்மா கம்மு வருது பாருங்க.
ஆமா, ரொம்ப கம்மியா இருக்கும். And it will be very hard. அப்பா, அது அவ்வளோ ஹார்டா இருக்கும் மாதிரியா.
கட் பண்ணும். ஆ.
அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும்.
பாருங்க, க்ளூ க்ளூ மாதிரியா இருக்கு.
ஆமா, ஃபுல்லா க்ளூ எப்படி வருது பாத்தியா?
வந்துச்சு பாருங்க அங்க.
It is fresh அப்படின்னு அர்த்தம். ஓகே, ஆமா, it is fresh, அதனாலதான் அப்படி வருது.
எப்படி தெரிஞ்சு பாருங்க.
அப்புறம் என்ன ஆகும்னா,
ம்.
இந்த இப்படி பிரிச்சுட்டு எங்க அம்மா கொடுப்பாங்க, ஒவ்வொருத்தவங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தருவாங்க.
ம்.
நாலு பீஸ் இப்படி பண்ணிட்டு, நாங்க நாலு பேர் இருக்கோம்ல, நாலு பேருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தந்து அதுல இருக்கிற சொளையெல்லாம் எடுக்கணும்.
ம். ம். பாருங்க, அங்க கொட்டை இருக்கு பாருங்க. கொட்டை மட்டும் தனியா இருக்கு.
ஆமா, அந்த சொளையெல்லாம் ஆயிரம்னு சொல்லிட்டு எங்க அம்மா தருவாங்க.
ஆயிரமா?
ஆயிரது. ஆனா இங்க வர இப்போ இதை இன்னும் நம்ம அதையும் எடுத்துக்கலாம்.
ஆ, ஆரஞ்சு மாதிரியா வரும்.
ஓகே, ஆமா
ஆரஞ்சு இதே மாதிரியா தானே இருக்கும். இது மாதிரியா சின்ன இது வந்து.
ஆமா, இதை இப்படி எடுத்துட்டு இப்படி தருவாங்க.
ம்.
நாங்க வந்து அப்புறமா அதை எடுக்கணும்ட்டு
இன்னும் உள்ள க்ளூ இருக்குமே.
ஃபுல்லா வரும்.
க்ளூ.
நம்ம ரெண்டு கையிலும் சூப்பரா நிறைய இது மாதிரி எண்ணெய் நல்லா சூப்பரா எண்ணெயை தடவி வச்சுக்கணும்.
ம்.
இது மாதிரி கொடுப்பாங்க எங்க அம்மா. இரு கொடுக்குறேன் நானும். இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தருக்கா வைப்பாங்க.
ம்.
நான் என்ன பண்ணணும் தெரியுமா?
ம். ம்.
இப்ப இது எனக்கு தந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இதை வந்து இப்படி தருவாங்க. நம்ம கையில இப்படி நல்லா எண்ணெய் போட்டுட்டு இந்த மாதிரி எடுக்கணும். எடுத்தா தெரியும் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியும். ஹலோ, ம், செம்ம டேஸ்ட், செம்ம பழம்.
சூப்பரா. ம்.
எப்படி இருக்கு?
சூப்பர்.
நல்லா இருக்கும். இந்த நடுவில் இருக்கிறத இப்படி எடுத்துட்டோம்னா ஈஸியா வரும். இந்த கட்டையை எடுத்துட்டு அப்புறம் அது அதுதான் ஃபுல்லா அப்படி இருக்கும்.
அங்கதான் கம்மியா இருக்குமா?
அப்புறமா என்ன தெரியுமா பண்ணுவோம், இந்த இதெல்லாம் இருக்கு பாரு, இந்த இது மாதிரி நார் வரும்.
ம் என்னது நாரா?
இந்த நார் வச்சுட்டு அதுவும் கம்மியா தான் இருக்கும்.
ஓ
ஒரே பிசுக்கு பிசுக்குன்னு இருக்கும். பலாப்பழம் வந்து சாப்பிட்டுதான் டேஸ்ட் ஆனது. ஆனா அதோட இது எல்லாமே பிசுக்கு பிசுக்குன்னு இருக்குமா?
ம்
அந்த மாதிரி இதெல்லாம் இப்படியே எடுத்துட்டு
என்ன பண்ணுவீங்க? தாடி மாதிரி ஒட்டுப்பீங்களா?
Yes exactly. நான் சொன்னேன் பாத்தியா, அதை போட்டு விளையாடும் போது இப்படி இப்படி வச்சு மீசெல்லாம் ஒட்டிக்கணும். அப்புறமா இப்படி தாடி எல்லாம் ஒட்டிக்குவோம்.
ஓ,
ஆமா, செமையா இருக்கும். ஒரே விளையாட்டா விளையாடிட்டே இருப்போம் நாங்க. சரி,
அத வச்சு நம்ம பண்ணலாமா இன்னைக்கு?
இப்ப நீ இதை எடுக்கிறியா? நான் உனக்கு கத்து கொடுக்குறேன்.
ஆ
ஜஸ்ட் இரு, இத அதை விட்டுரு, நீ அந்த வேலை பண்ணாத.
ம் பார்த்து இப்ப நான் பண்றேன். நான் என் கையில என்ன தேய்ச்சிக்கணும்?
ஆமா, என்ன?